இன்னைக்கு வந்தாச்சு. ரொம்ப நாளாவே வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது நல்லா இருக்கா? பதில் சொல்லுடா.
நல்லா இருக்குது.
இது ரெண்டு வாங்கியிருந்தேன். சரி, இங்க டிவிக்கு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன பார்க்க போறோம் சொல்லலாம்.
ஏன் சொல்லு.
எங்க போக போறோம் அப்படின்னா, பல்லாவரம் சந்தைக்கு தான் போக போறோம். அங்க போயிட்டு என்னெல்லாம் வாங்குறோம் அப்படின்றது வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
6 மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
இன்னைக்கு வந்தாச்சு. பூச்செடி. ஓகே, வாங்கலாமா?
100 ரூபாய்க்கு தருவாங்க, எது வேணும் பாரு. ஓ ஜோடி
எதை எடுத்துக்கலாம்?
இது எடுத்துன்னு போயிடுமா?
எது நல்லா இருக்கு?
இந்த பாக்கெட்டில் வச்சு.
ஒண்ணுமே தெரியல. ம், எதை எடுத்துக்கலாம்?
ரெட்டில் ஒன்று, அதில் ஒன்று எடுத்துக்குமா, இல்லை ஒரே கலரில் எடுத்துக்குமா?
ஒரே கலர்ல எடுத்தா தான் நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க வாங்க. என்ன ஹெவிவா மூட்டை அதிகமாக தூக்கினாரியோ?
வண்டி அங்கே நிற்கிது.
வண்டி ரொம்ப தூரத்துல விட்டுட்டு பார்க்கிங் விட்டுட்டு, ஏன்னா வண்டி நிறுத்த இடம் இல்லாததுனால. சந்தைக்கு போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். ரொம்ப நாளாவே வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது நல்லா இருக்கா? பதில் சொல்லுடா.
நல்லா இருக்குது.
இது ரெண்டு வாங்கியிருந்தேன். சரி இங்க டிவிக்கு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது ரெண்டும் சிட்டா வாங்கியிருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தக்காளி. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோ தக்காளி வந்து வாங்கியிருந்தேன்னா, ரொம்ப நாள் ஆச்சு பாவக்காய் குழம்பு வச்சு, அதனால வந்து பாவக்காய் வாங்கியிருந்தேன். அடுத்தது நெக்ஸ்ட் வந்து இஞ்சி இல்லை வீட்டில், அதனால இஞ்சி வாங்கியிருந்தேன். அடுத்தது இது ஏதாவது ரைஸ் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்சிகம் வாங்கியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல். இதெல்லாம் பாரு கழுவி கொட்டிட்டு காய் இது மேலே வைக்க மிச்சிக்கிச்சு. கொத்தவரங்காய் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4 காய் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரி.
கத்திரிக்காய், கத்திரிக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய்,
இது எல்லாமே வந்து தோட்டத்து காய். இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற காய் இல்லை, தோட்டத்து காய். தோட்டத்து காய் பார்த்தா அந்த மாதிரி பார்த்து வாங்கியிருந்தோம்.
பீன்ஸு,
கத்திரிக்காய், அவரைக்காய், என்ன அவரைக்காய் சொல்லுவாங்க, நாட்டு அவரைக்காய்.
நாட்டு அவரைக்காய்,
நாட்டு அவரைக்காய் சூப்பராக இருக்கும். இது வந்து பொரியல் பண்ணால் இந்த சூப்பராக இருக்கும் பொரியல் பண்ணால். இதில் வந்து ஒரு 4 விதமான காய் இருக்குது. கோவக்காய் பொரியலுக்கு வாங்கியிருக்கேன், கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் பீன்ஸ், இதெல்லாம் சேர்த்து இருக்குது, வெண்டைக்காய், இதெல்லாம் சேர்த்து இருக்கு.
பீன்ஸு, வெண்டைக்காய்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வெங்காயம் இது வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது பெரிய வெங்காயம், இதுவும் வாங்கியிருந்தோம். சாம்பார் வெங்காயமும் வேணும், பெரிய வெங்காயமும் வேணும், அதனால ரெண்டுமே வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா
பையில் அவ்வளோதானா?
அதான் காயெல்லாம் இந்த ஒரு பையிலே அடங்கிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு, 2 கட்டு கொத்தமல்லி புதினா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீரை. என்ன கீரை இது
தெரிலையே.
தெரியாதா? அரைக்கீரை. அரைக்கீரை ஒன்று. நெக்ஸ்ட் வந்து சிறுகீரை ஒன்று, 2 கீரை வாங்கியிருந்தேன். அரைக்கீரை சிறுகீரை.
அதுக்கு அடுத்தது மேட்டு. மேட்டு வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு. அதனால மேட் வந்து வாங்கியிருந்தேன், 2 மேட்.
முருங்கைக்காய் சைடில் கிடக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கை மாங்காய் போட்டு சாம்பார் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. மாங்காய் வந்து பார்த்தா தெரியல, ஒன்றும் கிடைக்கல. ஆனால் முருங்கை மட்டும் ஒரு இடத்துல இருந்தது. சரி அதனால வாங்கிட்டு வந்தேன். இதுதான் இன்னைக்கு வந்து பல்லாவரத்தில் வந்து பர்ச்சேஸ் பண்ண பொருள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பல்லாவரம் சந்தைக்கு போயிட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இதை தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.